ஆ தம்பி, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பசுபதி, கிழக்கு மருதூர்.
என்ன ஒரு உளுந்தூர்பேட்டையா?
ஆ, உளுந்தூர்பேட்டைலேருந்து வரோம்.
பசுபதி அவர்களை பாருங்கள். இந்த கட்டையை வந்து பாருங்கள், இந்த வளந்தல வாட்டம் எவ்வளோ மொத்தமாக இருக்குது பாருங்கள். இந்த தொப்பி வாட்டம் எவ்வளோ மொத்தமாக இருக்குது பாருங்கள். இது ரெண்டுத்தையும் சரி பண்ணிட்டு உள்ளார வந்து வெயிட் இருக்குது, ஏழு ஐநூறு இருக்குது கிலோ. இப்போ வந்து இதை வந்து ஆறரை கிலோ, ஒரு கிலோ கம்மி பண்ணணும். இதை கம்மி பண்ணி ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி கொடுக்கணும். இப்போ இதை ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ காமிக்கிறோம்.
இல்லை, குமார், உளுந்தூர்பேட்டை.
குமார் அவர்கள் உளுந்தூர்பேட்டை பாருங்கள். இந்த கட்டை வந்து பழைய காலத்து கட்டை. இதை பாருங்க, இந்த க நடுமையெல்லாம் ஒரு பொக்கை பொக்கையாக இருக்குது பாருங்கள். இந்த பொக்கையெல்லாம் சரி பண்ணணும். இந்த வாவட்டெலாம் பொக்கை பொக்கையாக இருக்குது பாருங்கள். இந்த வாவட்டத்தை சரி பண்ணணும். இது உள் ஃபினிஷிங் பண்ணணும். இதெல்லாம் சரி பண்ணிட்டு காமிக்கிறேன். பசுபதி பாருங்கள், உளுந்தூர்பேட்டையிலேருந்து வந்தார். இந்த கட்டை.